இதுதான் ரெண்டாவது ஆலயம் நீங்களும் நானும் தான் அந்த ஆலயம் மூளைக்கல்லா இயேசு கிறிஸ்து பனிரெண்டு அப்போசலர்கள் தான் அஸ்திவார கற்கள் அதுக்கு மேல ஜீவக்கற்கள் நாம் அப்படி கட்டப்பட்டு இந்த ஆலயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படுகிறது முதல் அப்ப கிறிஸ்துவ மூளைக்கல்லா வச்சுட்டு அப்போசலர் அப்படியே அடிக்கிட்டு அதுக்கு மேல நம்மளை அடுக்கிக்கிட்டே வர்றார் அப்ப இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான ஸ்ட்ராங் என்னன்னா இதனுடைய அடையாளமே ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படுவது ஒன்று எப்படி இருக்கும் இணைஞ்சிருக்கும் நடுவில் என்ன பூசுவாங்க சாந்து பூசுவாங்க அப்படி தானே சாந்து பூசுவாங்க தானே இந்த இணைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆவியானுடைய வேலை ஆக இவர் என்ன பண்ணாரா நோவா பேழையை கட்டும் போது உள்ளும் புறமும் என்ன பண்ணாரா கீழ் பூசினார் இப்போ நீங்க உள்ளும் புறமும் என்ன பூசி இருக்கிறீங்க சார்ந்து சிமெண்ட் பூசி இருக்கிறீங்க ஒரு ஆலயத்துக்கு எல்லாம் கல்லை வச்சு கட்டிட்டு ஒவ்வொரு கல்லுக்கு நடுவில் என்ன வச்சிருக்கிறோம் சிமெண்ட் வச்சிருக்கிறோம் ஒவ்வொரு கல்லுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன பண்றோம் சிமெண்ட் பூசுறோம் ஆனா நோவா எப்படி பூசினாரா கீழ் பூசினார் அவருடைய அர்த்தம் என்ன பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் நடுவில் இணைக்கிறவராக இருக்கிறார் முன்னும் பின்னுமாக மூடி இருக்கிற அதனாலதான் சித்தி மரத்தினால் நீ ஒரு என்ன செய்ய ஒரு மேஜை ஒரு உடன்படிக்கை பசு தாவியானவர் மூடி இருக்கிற ஆனா இந்த மூடி இருக்கிறதான இந்த ஆலயம் இருக்குது இவ்வளவும் சாந்து போட்டு மூடணும்னா இவ்வளவும் நடக்கணும்னா ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வச்சு முடிச்சாதான் அது பூச முடியும் புரியுதா உங்களுக்கு அப்ப இந்த கல்லெல்லாம் ஒத்துமையா ஒரு கல்லுமே ஒரு கல் இருந்தாதான் ஆலயம் உருவாகும் அப்பதான் ரெண்டு பக்கமும் சாந்து வச்சு மூல பூச முடியும் நாலு கல்லு நான் இந்த கல்லோட இருக்க மாட்டேன் ரெண்டு கல்லு நான் இந்த கல்லோட இருக்க மாட்டேன் பிரிச்சுக்கிட்டு போயிட்டா என்ன ஆகும் பாருங்க அப்ப ஆலயம் என்னவாய் மாறிடும் உள்ள ஆலயமாய் மாறிடும் நடுவுல ஒரு ஓட்டம் இருக்கும் இந்த ஒரு ஓட்ட போதும் பாம்பு பூச்சி எதுவேனாலும் உள்ள வந்துடும் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம் கல்லு போட்டு பூசி இருக்கிறோம் இந்த ஜன்னல் வச்சிருக்கிறோம் ஜன்னலையும் கம்பி போட்டு பூசி இருக்கிறோம் அந்த கம்பி வச்சுட்டு மேல கண்ணாடி போட்டு மூடி இருக்கிறோம் காரணம் என்ன எதுவும் உள்ளே வந்து விடாதபடிக்கு அப்போ முழுவதுமாக இது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கணும் இதோட மிக முக்கியமான விஷயம் என்ன இந்த ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்தாதான் நாம் சுத்திலும் கீழ் பூச முடியும் சுத்திலும் சாந்து பூச முடியும் இது முழுவதுமாக ஒரு என்னவை மாறும் ஆலயமை மாறும் வாசி அப்போ இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசி வெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒரு மணப்பட்டு இத ரொம்ப முக்கியம் ஒரு ஆலயம் உருவாவதற்கு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் என்பது என்ன அத்தனை கல்லும் சேர்ந்து ஒரு ஆலயமா மாறி இருக்கு அத்தனையும் சேர்ந்து ஒரு சுவரா மாறி இருக்குது இப்ப என்ன கேக்குறாங்க இந்த சுவர் கட்டியாச்சா முகர் கட்டியாச்சா சைடு சுவர் கட்டியாச்சா அப்படித்தானே கேட்கறாங்க என்னைக்கால கேட்டு இருக்காங்களா இந்த பக்கம் இருக்கிற எல்லாம் வச்சு முடிச்சாச்சா அந்த பக்கம் இருக்கிற செங்கல்லாம் வச்சு முடிச்சாதா இல்ல எத்தனை செங்கல் சேர்ந்தாலும் அது ஒரு சுவர் எல்லா செங்கல் சேர்ந்தாலும் அது ஒரு ஆலயம் அப்ப ஒரு ஆலயத்தினுடைய மிக முக்கியமான அமைப்புக்குள்ள புதஞ்சிருக்கிறதான ரகசியம் என்னன்னா இவை எல்லாம் ஒரு மனதோடு கூட ஒரு இடத்தில் கூடி வரும்போது அங்கே சாந்து பூசப்படும் முழுவதுமாக மூடப்படும் அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு கூடி வரும்போது அவர்கள் மூடுகிறார் ஆலயத்தினுடைய பிரதானமான என்ன இன்னைக்கு சபைகள்ல காணப்படாதது கிறிஸ்தவர்களுக்குள்ளே காணப்படாதது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒன்னஸ் ஒரு தான் இன்னைக்கு இந்த ஒன்னஸ் ஒருமணம் என்பது சபைக்குள்ள ஆரம்பிச்சு அப்படியே சபைகளுக்குள்ள போய் இன்னைக்கு நாடுகளுக்குள்ள சே எப்படி சொல்றீங்க ஒரு சபையினுடைய ஒருமனம் என்பது என்ன இந்த சபைக்குள்ள இருக்கிற எல்லா விசுவாசியும் எப்படி இருக்கணும் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இந்த ரெண்டு கல்லுக்கும் நடுவில் இருக்கிற சாந்து தான் பர்சு அப்ப நாம பர்சுத்தாவியினாலே இணைக்கப்பட்டு ஒரே ஆலயமாய் உட்கார்ந்து இருக்கிறோம் ஆனா இங்க கல்லுகளுக்குள்ள ஒருமனம் கிடையாது பர்சுத்தாவியானவர் இணைக்க பார்க்கிறார் பனிரெண்டு அப்போ சலர்களை மூன்றரை வருஷம் ஒரு மனத்துக்குள்ள கொண்டு வர ட்ரை அவனால என்ன பண்ண முடியல முடியல சிலுவைக்கு முந்தின சண்டை போட்டுக்கிறான் சிலுவைக்கு போற அவர் சொல்றாரு இந்த ராத்திரியிலே மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து பாக்குறாரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அவருடைய என்ன வாக்குவாதம் தெரியுமா அடுத்து யார் பெரியவன் அவர் சாவுறாருங்கிற பிரச்சனையே எனக்கு இல்லை இப்ப நைட் இவரை தூக்கிட்டு போக போறாங்கன்ற கவலை அவனுக்கு இல்லை அவனுக்கு கவலை என்ன இவர் போனா அடுத்து யார் இந்த ஒரு மனம் இல்லாம இருக்கு இவரும் என்ன பண்றாரு சீலைய கட்டி அப்படியே காலெல்லாம் கழுவி எப்பா இப்படிதான் பாருக்கணும் ஒரு மனமா இருங்க பாரு இந்த ஒரு மனம் எப்ப வருது பரிசுத்த ஆவியில அவர்கள் காத்திருக்கிற காலத்துல அவர்களுக்கு ஒரு மனம் வருது ஒரு மனம் வந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் வந்துச்சாங்க இப்ப யோசிச்சு பாருங்களேன் இந்த செங்கல் எல்லாம் ஒரே சைஸ் தானே வச்சிருக்கிறாங்க இல்லையா எல்லா செங்கலும் இப்படி தானே வச்சிருக்காங்க ரெண்டு செங்கல் இப்படி வச்சா என்ன ஆகும் செவரு வருமா இப்படி அடிக்கிட்டு இருக்க செங்கல் ரெண்டு செங்கல் இப்படி ஆயிடுச்சுன்னா வராது எல்லாம் ஒரே வியூ ஒரே டைரக்ஷன் ஒரே காரியத்தை செஞ்சா மட்டும்தான் ஆலயம் உருவாகும் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்க முடியும் இன்னைக்கு சபை எப்படி இருக்குது ஒரு மனம் இல்லாமல் கிடக்கு எப்படி சீஷர்கள் இயேசுகிட்ட உட்கார்ந்து இருந்தானோ எல்லாம் அழைக்கப்பட்டதுதான் எல்லாம் அழைக்கப்பட்ட சீஷர்கள் தான் முன்குறிக்கப்பட்டவங்க தான் ஆனா சபை எப்படி இருக்குது ஒருமனம் இல்லாம தெரியுமா உங்களுக்கு முதல்ல இது ஆரம்பிக்கணும் தெரியுமா ஒரு மனம் தெரியுமா வீட்டுல ஆரம்பிக்கணும் வீட்டுல ஒரு மனமா இருக்கிறவன் தான் இருப்பான் சபையில ஒரு மனமா இருப்பான் அப்ப வீட்டுல ஆரம்பிச்சாதான் ஒரு மனம் எங்க வரும் சபைக்குள்ளே வரும் அப்ப வீட்லயே ஒரு மனம் வரணும் அங்க ஜோ பண்ணணும் எங்க மொத்தமே நாலு பேரு நாலு பேருக்குள்ள ஒரு மனம் வரணும்னா என்ன இருக்கு ஒரு குடும்பத்துல மிஞ்சி போச்சுன்னா நாலு அப்படியே மிஞ்சி போச்சுன்னா அஞ்சு மேக்சிமம் ஆறு இவ்வளவு ஒரு ஆறு பேர் இருக்கிற குடும்பத்துக்குள்ளேயே சமாதானம் வரலையே அறுபது பேர் இருக்கிற சபைக்குள்ள எப்படி வரும் அறுநூறு பேர் இருக்கிற சபைக்குள்ள எப்படி வரும் அப்ப ஒருமனம் என்பது குடும்பத்துல ஆரம்பிக்கணும் அங்க ஆரம்பிச்சாதான் எங்க வரும் சபைக்குள்ள வரும் சபைக்குள்ள வந்தாதான் சபைகளுக்கு உள்ளே வரும் எல்லா சபைக்குள்ளேயும் வரும் குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டை சபைக்குள்ள இருக்கு சபைக்குள்ள இருக்கிற சண்டை சபைகளுக்குள்ள இருக்கு இன்னைக்கு அந்த ஒரு மனம் எங்க இல்ல சபைகளுக்குள்ள இல்ல கவனிச்சு கொள்ளுங்கள் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் ஒரு மனம் இருந்தால் மட்டுமே ஆலயத்தில் மகிமை தங்கி இருக்கும் அந்த ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் கட்டப்படாமல் இருக்குமானால் அங்கே மகிமை தங்கி இருக்காது ஆண்டவர் ஆலயத்தை கட்டும் போதே அப்படித்தான் அப்படியே பஸ்ட் ஒரு மூணு பேரை கூப்பிடுற நீங்க ஆண்டவர் அந்த சர்ச்சை பண்ற விதத்தை பாருங்க ரொம்ப அழகா இருக்கு அவர் அப்படியே வனாந்தரத்தை தனியா நிற்கிறார் ஃபஸ்ட்டு யோதா ஞானசானம் எடுத்தோடனே அப்புறம் அந்திரேயா வரார் அந்திரேயாவும் யோவானும் வராங்க அவங்க போய் பேதுரோ கூப்பிட்டு வராங்க அந்திரேயா போய் பேதுரோ கூப்பிட்டு வராரு அப்புறம் பன்னெண்டு அப்போசல்கள் வராங்க அப்புறம் எழுபது பேர் வராங்க அடுத்து நூத்தி இருபது பேர் வராங்க அடுத்து ஐநூறு பேர் வராங்க அடுத்து ஐயாயிரம் பேர் மூவாயிரம் பேர் எப்படி சர்ச்சை எக்ஸ்பெண்ட் ஆகுது பாருங்க இதுதான் கத்தருடைய பிளான் ஒருத்தரை வச்சு ஒருத்தரை வச்சு ஒருத்தர் இந்த ஒரு மனம் தான் எல்லாத்தையும் உருவாக்குது அப்ப அந்த ஒரு மனதோடு கூட சபை என்ன செய்யணும் கட்டப்படணும் இன்னொன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளுங்க நாம அத்தனை பேருமே இயேசு ரத்தத்தால கழுவப்பட்டு ஒரே விலை கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவர்கள் இங்கே யாரும் மேல கீழே கிடையாது ஒரு ஒருத்தனுக்கும் மைண்ட்ல என்ன இருக்கு தெரியுமா அவனை விட நான் பெரியவன் என்ன விட அவர் சின்னவரு அது கேஸ்ட் விஷயத்துல இருக்குதோ பண விஷயத்துல இருக்குதோ படிப்புல இருக்கோ அந்தஸ்து இருக்கோ அதெல்லாம் சர்ச்சைக்கு வெளியே இங்க பாருங்க நீங்க போயிட்டு இப்போ இந்த சர்ச்சை கட்டுறதுக்கு செங்கல் வாங்கியிருப்பாங்க செங்கல் வாங்கும் போது எல்லா செங்கலுக்கும் ஒரு வேலை தான் தானே எல்லா செங்கலுக்கும் ஒரே வேலை தான் ஆனா அதுல ஒரு செங்கல் புல்பீட்டுக்கு வச்சிருக்காங்க கீழே புல்பீட்டு செங்கல் தானே வச்சுக்கிட்டீங்க வச்சிருக்காங்க ஒரு செங்கல் வாசப்படிக்கு வச்சிருக்காங்க இப்ப வாசம்படிக்கு இருக்கிற செங்கலுக்கும் விலை வித்தியாசம் இருக்குதா தானே ஒரே இடத்துல இடத்துல மிதிச்சாங்க ஒரே ஒரே செஞ்சாங்க காசு கொடுத்து கொண்ட இறக்கும் போது அதுக்கு ஒரே ரேட்டு தான் கொடுத்தாங்க அப்ப நாம அத்தனை பேருமே சபைக்குள்ள ஒரே விலை கிரயத்தால் வாங்கப்பட்டவர்கள் இங்க எல்லா செங்கலும் ஒரே செங்கல் தான் எல்லா ஜீவக்கற்களும் ஒரே ஜீவக்கற்கள் தான் அப்ப இங்க வேற எந்த வித்தியாசத்துக்கும் இங்க இடமே கிடையாது கொடுத்து வாங்கும் போது கத்தர் ஒரே கஷ்டம் கொடுத்துருக்காரு அதுல ஒரு செங்கல் வாசல்ல இருக்கும் ஒரு செங்கல் எங்க இருக்கும் பலிபிடத்துல இருக்கும் ஒரு செங்கல் இங்க இருக்கும் ஒரு செங்கல் சைட்ல இருக்கும் அப்ப இந்த வாசப்படியில் இருக்கிற செங்கல் என்ன நினைக்க கூடாது எல்லாரும் என்ன மிதிச்சுட்டு போறாங்க ஆனா அந்த குள்பீட்டில் பாருங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க நிக்கிறாங்க என்னை வந்து மரியாதை இல்லாம கொண்டு வந்து வாசல்ல இந்த எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு ஆலயம் இந்த ஆலயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு ஒரு பார்த்து வச்சிருக்கிறார் இந்த ஆசரிப்பு கூடாரத்துல பழிபிடத்துக்கு வெளியே ஒண்ணு இருக்கும் பரிசுத்தலத்துக்கும் உள்ள ஒன்னு இருக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை எல்லாம் சேர்ந்தாதான் என்னது ஆசரிப்பு கூடாரம் ஆலயம் இதுல உங்களை இங்க குறைச்சு மதிப்பிடுறதுக்கு என்ன இருக்குது இங்க இருக்கிறவங்க யார் உங்களை எப்படி பாக்குறாங்கன்றது முக்கியமே இல்ல உங்களை கர்த்தர் எப்படி பாக்குறாருன்னு பாருங்க நம்ம அத்தனை பேரையும் கர்த்தர் ஒரே விலைக்கரையத்தில் வாங்கி இருக்கு அவன் சொல்லிட்டு போட்டான் அவன் என்னவென்னு சொல்லிட்டு போட்டான் நம்ம படிப்பை வச்சு நம்மளுடைய வேலையை வச்சு அந்தஸ்த வச்சு அல்லது நாம கொஞ்சம் வருமானத்துல குறைவா இருக்கிறத வச்சு நம்மள அவங்க பாக்குற பார்வை வேறையா இருந்துட்டு போட்டோம் ஆனா கர்த்தருடைய பார்வையில நாம அத்தனை பேருமே ஒரே செங்கல் தான் ஒரே ஜீவ கற்கள் தான் பரலோகத்துல பாகுபாடே கிடையாது இப்போ யோசிச்சு பாருங்களேன் ஒரு ரோட்ல பழம் விற்கிறவர்னு வச்சுக்கோங்க அதே நேரத்துல ஒரு ஐடி கம்பெனில ஒருத்தர் வேலை செய்யறாரு வச்சுக்கோங்க இப்ப ஐடி கம்பெனில வேலை செய்யறவர் ரோட்ல பழ விற்கிறவரை பார்த்தா எப்படி பேசுவாரு இல்லையா ஐடி கம்பெனில வேலை செய்யும் போது அவரை பார்த்து சாரும்பாங்க சார் குட் மார்னிங் சார் அப்படிம்பாரு என்னைக்காவது பழக்காரர்கிட்ட போயிட்டு குட் மார்னிங் சார் சொல்லியிருக்கீங்களா நம்பா என்னப்பா வேலை இந்த பேச்சிலே டிஃபரன்ஸ் இருக்குல்ல அப்ப இந்த பழக்காரருக்கும் ஐடிக்காரருக்கும் என்ன இருக்குது வித்தியாசம் இருக்கு ஆனா இப்ப யோசித்து பாருங்க தேவன் செலக்ட் பண்ண ஒரு ஆளு மீன்காரர் மீன் பிடிக்கிறவர் இன்னொரு ஆளு அப்பாவுக்கு வளப்பின்றவர் கூட ஆனா தான் அவர் மீன் பிடிக்கிறவர் ஆனா பரலோகத்தில் அவர் நியாயம் தீர்க்கிறவர் ஆண்டவர் சொல்றார் பன்னெண்டு பேரை பார்த்து நீங்கள் இஸ்ரேவேல் கோத்திரம் அனைத்தையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் உட்கார்ந்திருப்பீர்கள் அப்போ இங்க மீன் பிடிக்கிறான்றதுக்காக பரலோகத்துல அவனுக்கு ஸ்டேட்டஸ் கம்மி கிடையாது இங்க நீ என்ன வேணாலும் இருந்துட்டு போ பரலோகத்தில் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரே ஸ்டேட்டஸை கத்த வச்சிருக்கோம் அதோட வியூல தான் நீங்க பார்க்கணும் ஒரு ஆளை அந்த வியூல பார்க்கணும் இங்க நீங்க அந்த ஆளுடைய வேலையை வச்சு அந்தஸ்தை வச்சு ஜாதிய வச்சு பாத்திய தொலைஞ்சிய கதை அவ்வளவுதான் ஆண்டவர் உங்களை பரிதாபமா பார்ப்பார் ஏன் பரலோகத்தில் அவன் அவன் மேல இருக்கிற திட்டம் வேறு பத்தர் வேற ஒண்ணு வச்சிருக்கிறாரு இங்க அவர் மீன் பிடிக்கிறவரா இருந்துட்டு போறாரு பழம் விற்கிறவரா இருந்துட்டு போறாரு யார வேணாலும் இருக்கட்டும் ஆனா ஒண்ணு மட்டும் நீங்கள் ஆகாதது என்று தள்ளுகிற கல்லே ஒரு நாள் தலைக்கு மூளை கல்லாக மாறும் குடும்பத்தில் ஆகாது என்று தள்ளப்பட்ட தாவிது இஸ்ரேலுக்கு தலைக்கல்லாய் மாறினார் ராஜாவாக மாறினார் யார் உன்னை தள்ளுறாங்களோ உன்னை மேலே உட்கார வைப்பதற்கு கத்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் சபைக்குள்ள இந்த பாகுபாடு வரவே கூடாது அத்தனை பேரும் ஒரே விலை கிரயத்தால் வாங்கப்பட்டவர்கள் இதுல யாருக்கும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு என்பது சபைக்குள்ள கிடையாது ஒரு மனம் வரணும் எல்லாரும் ஒண்ணுதான் இங்க எவ்ரிபடி ஒண்ணு நீ உனக்குள்ள யாரையாவது விட நான் பெரியவன் உனக்கு தோணுச்சு உன்னை சாத்தா வஞ்சிக்க தொடங்கிட்டான்னு அர்த்தம் சாத்தா உங்களை என்ன செய்ய தொடங்கிட்டான் வஞ்சிக்க தொடங்கிட்டான்னு அர்த்தம் உன் பக்கத்துல உட்கார்ந்து யாரும் கிடையாது அவர் வந்து இந்த வியாபாரி உள்ள கிடையாது அவர் இந்த ஜாதிக்காரு உள்ள கிடையாது அவர் இந்த ஊருக்காரு சபைக்குள்ள ஊர் பெருமை எந்த பெருமையும் கிடையாது உன் பக்கத்துல இருக்கான் யார் தெரியுமா என்னை போல ரத்தத்துல கழுவப்பட்ட என் ஒருத்தான் அவ்வளவுதான் என்னை போல இயேசு ரத்தத்துல கழுவப்பட்ட ஒருத்த அவ்வளவுதான் இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கும் அப்பதான் அந்த சபை ஒரு கல்லின் மேல் ஒரு கல்ல கட்டப்பட்ட சபையாக மாறும் அந்த சபையில தான் கத்தருடைய மகிமை பெரியதாயிருக்கும்